Hi friends, welcome to T N P S C Top ten Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் T N U S R B P C Constable Jail Warden Fireman இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சி கேட்டகரியுடைய ஆன்சர் இது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வரும்? ஓகேலா, இந்த வருஷம் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் மிக ஈஸியாக வந்திருக்கு. அதில் பொது அறிவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் வந்து கன்ஃபியூஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ மார்க் எடுப்பீங்க கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க்கு வந்து எடுத்திருக்கீங்க நம்முடைய கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு பெண்களுக்கு தனியாகவும் ஆண்களுக்கு தனியாகவும் வந்து கொடுத்துருக்கோம். அதை வந்து ஓட் பண்ணாக்க நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். ஓகேங்களா, அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தயாராகிறது முழு தகவலையும் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துகிட்டு பாருங்கள். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பகுதியாக உளவியல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மிக மிக ஈஸி. ஓகே, இது வந்து கண்டிப்பாக போடலாம். கண்டிப்பாக அதே போல் தான் இது ஈஸியாக வந்து நான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த கட்ட பாக்ஸ் வந்து நிறைய பேர் இருபத்தி நாலு குடிச்சு வச்சுருக்காங்க. ஓகே, இதை ரெண்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு தான், இருபத்தி நான்கு கிடையாது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசிடி என்னில் ஏசிஇஎஃப் இந்த மாதிரி தான். ஓகேங்களா, நிறைய பேர் தப்பான எடுத்துருக்காங்க. இதுதான் ஆன்சரு. பதினஞ்சு நாட்கள். ஓகேங்களா, அவங்க என்ன கேட்டிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் இது. ஒரு ஒரு செஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செஸ் விளையாட்டு போட்டியில் ஆறு விளையாட்டு வீரர்கள் ஒவ்வொரு ஆட்டக்காரரும் ஒரு முறை மட்டுமே விளையாடுகிறார்கள். பார்த்தீங்கன்னா போட்டி எத்தனை ஆட்கள் ஆடியிருக்க முடியும் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஐ ஆன்சர் வருது. இந்த ஷேப்பை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா, ஈஸியாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, அந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நண்பர்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில்.